சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்மளோட விஷால் சார் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சூரியன் அப்படின்ற கிரகம் சொன்னாலும் ஆத்மகாரகன் சொல்கிறாங்க.
ஓகே,
அது ஏன் ஆத்மகாரகன் அப்படின்ற பெயர் வந்தது?
எனக்கு தெரிஞ்ச தொடர்பு, எனக்கு நான் உணர்ந்த தகவல், நான் வந்து என்னுடைய ஆய்வில் உணர்ந்த தகவல்களை நான் வந்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் கேட்ட அந்த கேள்விக்கு சூரியனை வந்து ஏன் ஆத்ம ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்றதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் சூரியன் பிறந்த நட்சத்திரமா. சூரியன் பிறந்த நட்சத்திரம் என்ன? ஹஸ்தம் நட்சத்திரம் இல்லையா? ஓகே, ஹஸ்த நட்சத்திரம் குருவினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரம். எல்லாத்தையும் விட அந்த ஹஸ்த நட்சத்திரம் எந்த வீட்டில் இருக்குது?
கன்னி.
கன்னின்ற வீட்டில் இருக்கு இல்லையா? சூரியன் பிறந்தது ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்தம் நட்சத்திரம் இடம்பெற்றிருக்கக்கூடிய வீடு எது? கன்னி. ஸோ கன்னின்றது யாருக்கான வீடு? அது அது புதனுக்கான வீடு. கரெக்டு தானே? புதனுக்கு சொந்த வீடு, உச்ச வீடு, அது இல்லாமல் மூல திரிகோண வீடு வந்து கன்னி. கரெக்டுங்களா? ஓகே. ஸோ இப்போ இதுக்கும் சூரியன் ஆத்மகாரகனாக இருக்கிறார் அப்படின்றதுக்கும் என்னப்பா சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு மெடிக்கல் எக்ஸ்பிளனேஷன் நான் சொல்கிறேன். எப்படின்னா, நம்ம சித்தர்களுடைய நூல்கள்லையும் சரி, சித்தர்களுடைய பாடல்லையும் சரி, ஒரு குழந்தை வந்து கரு உருவாகுது இல்லையா, முதல் கர்ப்பச்செல் உருவாகுது இல்லை, ஓகே, அது உருவானதுலேருந்து கரெக்டாக முதல் வாரம், ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம், நாலாவது வாரம், இந்த ஸ்டேஜஸ் ஆஃப் டெவலப்மெண்ட்டுன்னு இருக்கும்ல, ஓகே, அதில் ரெண்டு மாதம் கழிச்சு மூன்றாவது மாதம், ஓகேங்களா, அந்த மூன்றாவது மாதம் தான் அந்த உடலுக்கு ஆன்மா வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்களுடைய பாடல்கள்லையும் சித்தர்களுடைய மருத்துவ குறிப்புகள்லையும் நூல்கள்லையும் இருக்கு இந்த தகவல்.
ஓகே.
ஓகேங்களா? அந்த மூணாவது மாதம் வரைக்கும் அது வந்து ஆன்மா கிடையாது, வெறும் உயிர் மட்டும் இருக்கும். அதுக்குள்ள கான்சியஸ்னஸே கிடையாது. கான்சியஸ்னஸ்னா என்ன? சுய நினைவுன்றது கிடையாது. வெறும் செல்லினுடைய டெவலப்மெண்ட் மட்டும் இருக்கும். அந்த செல்லினுடைய டெவலப்மெண்ட்டுக்கான இன்டெலிஜென்ஸ், அதுக்கான ப்ரோக்ராம், அதுக்கான டிசைன்லாம் டிஎன்ஏவில் இருக்குது. டிஎன்ஏ வந்து அதுக்கான கோடிங்கை கொடுக்குது, செல் வந்து பெருகுது, டெவலப் ஆகுது. எப்போ ஆன்மா வந்து சேரும்னா மூன்றாவது மாதம், இரண்டாவது மாதம் இறுதியில் மூன்றாவது மாதத்தினுடைய ஆரம்ப கட்டம்னு சொல்றாங்க பாருங்க, அப்பதான் ஆன்மா வந்து சேருது. இதுதான் வந்து சித்தர்கள் சொல்லக்கூடிய தகவல். ஸோ இப்போ இதுக்கும் நம்மளுடைய அறிவியலுக்கும் மருத்துவத்துக்கும் என்ன தொடர்புன்னு பார்த்தா, மூணாவது மாதம், அதாவது ரெண்டாவது மாதம் முடிஞ்சு மூணாவது மாதத்தினுடைய முதல் வாரம் தான் ஹார்ட் பீட் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி குழந்தைக்கு வந்து ஹார்ட் பீட் கிடையாது. ஹார்ட்டு அதுக்கு முன்னாடி டெவலப் ஆயிருக்காது, வேற எதுவும் பெருசாக டெவலப் ஆயிருக்காது, பிரெயின் டெவலப்மெண்ட் பெருசாக இருக்காது. ஹார்ட் டெவலப்மெண்ட்டு, பிரெயின் டெவலப்மெண்ட்டு, இன்னும் சொல்ல போனால் முதுகுத்தண்டு வடம்னு சொல்லுவாங்கல்ல, ஸ்பைனல் கார்டு, அதாவது தலையிலிருந்து பின்னாடி இந்த மிடில் ஆப்லங்கேட்டா, செரிப்ரம், செரிப்ர செரிபெல்லம், மூளையினுடைய பல்வேறு பகுதி, அதில் ஆரம்பித்து ஸ்கல்லில் ஆரம்பித்து அந்த முதுகு தண்டு வடம் வடம் உருவாகிற அந்த டைம் இருக்கு பாருங்க.
ஆமாம்.
அதிலிருந்து உங்களுக்கு நரம்பு முடிச்சுகள் உடம்பு ஃபுல்லாக ட்ராவல் ஆகணும்ல, அது உருவாகிற அந்த காலகட்டம் தான் அந்த மூணாவது மாதம். கரெக்டாக பாருங்க, அந்த முதுகு தண்டு வடம் உருவாகிற காலம், மூளை வளர்ச்சி அடையக்கூடிய காலம், மூளையிலிருந்து நரம்பு மண்டலத்துக்கு தொடர்பு ஏற்படக்கூடிய காலம், பிளஸ் இருதய துடிப்பு நடக்கக்கூடிய காலம், இது எல்லாம் ஒரு சேர ஒரு டைம்ல வந்து நடக்குது பாருங்க. அந்த டைம்ல தான் ஆன்மா வந்து சேரும் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
அப்ப ஆன்மான்றது என்னது? கான்சியஸ்னஸ் தானே ஆன்மா.
ஆமாம்.
கான்சியஸ்னஸ்னா என்ன? சுய நினைவு தானே கான்சியஸ்னஸ். இப்போ ஒருத்தர் பித்து பிடிச்சு திரியிறாரு, அவர் என்ன பண்றாருன்னு அவருக்கே தெரியாம பண்றாரு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? பா சுய நினைவுக்கு வாப்பான்னு அவர் அசைப்போம்ல. அப்ப சுய நினைவுன்றது என்ன? நான் என்கின்ற உணர்வு. அந்த நான் என்கின்ற உணர்வு எதன் மூலியமா ஏற்படுது? நியூரான்ஸ் மூலியமாகத்தான் ஏற்படுது. நரம்பு மண்டலத்தின் மூலியமாக மூளைக்கும் நரம்பு மண்டலத்துக்கும் இருதயத்துக்கும் முதுகு தண்டுவடத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு மூலியமாகத்தான் முதல் முதலில் அது ஏற்படுகின்றது. ஒத்துக்கிறீங்களா?
ஓகே.
மூளைக்கு மூளையினுடைய ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு நியூரான்ஸ், நியூரோ சிக்னல்ஸ் போயிட்டே இருக்கும். மூளையிலிருந்து மட்டும் கிடையாது, உடம்பில் இருக்கிற ஒவ்வொரு பகுதிக்கும் இன்னொரு பகுதிக்கும் ரசாயன சமிக்ஞைகள், கெமிக்கல் மெசேஜஸ் வந்து நியூரான்ஸ் மூலியமா தான் போகுது. அந்த நியூரான்ஸ் எப்படி டிராவல் ஆகுது? நர்வ் செல்ஸ் மூலியமா டிராவல் ஆகுது. நர்வ் செல்ஸ் எல்லாம் சேர்ந்து என்னவா ஃபார்ம் ஆகுது? அதுதான் நரம்பு மண்டலம். அப்போ அந்த நரம்பு மண்டலத்துக்கு கடவுள் யாரு? புதன். அப்போ அந்த புதன் மூலியமாகத்தான் ஆத்மாவே உங்களுக்கு உள்ள வருது. புதன்ற அந்த நரம்பு மண்டலம் இல்லை அப்படின்னா ஆன்ம உணர்வுன்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது, சுய நினைவுன்னு ஒரு மனுஷனுக்கு இருக்கவே இருக்காது.
ஓ.
ஓகேங்களா? அப்போ அந்த ஆன்மா உள்ள வர்றதுக்கு ஏதுவாக இருக்கக்கூடிய நியூரான்ஸ், நர்வ் செல்ஸ், நரம்பு செல்லு மற்றும் நரம்பு மண்டலத்துக்கு கடவுளாகிய அந்த புதனினுடைய மூல திரிகோண வீடு, சொந்த வீடு, உச்ச வீடான கன்னியில தான் சூரியனே பிறந்திருக்காரு. சூரியன் ஆத்மகாரகன்.
ம்.
ஓகேங்களா? இதெல்லாத்துக்கும் மேல சூரியன் பிறந்த நட்சத்திரம் ஹஸ்தம். ஹஸ்த நட்சத்திரம் என்ன கர்மா? குரு கர்மா. குரு எதுக்கு கடவுள்? நம்ம மூளைக்கு கடவுள்.
ஆமாம்.
நல்லா கவனிங்க, புதன் இருக்கக்கூடிய வீட்டுல, ஓகேங்களா, கன்னி வீட்டுல ஹஸ்தம் நட்சத்திரத்துல மூளை, குருவினுடைய கர்ம பதிவு, மூளையை சுட்டு காட்டக்கூடிய குருவினுடைய கர்ம பதிவு கொண்ட அந்த இடத்துல தான் சூரியன் வந்து பிறக்கிறாரு. அப்போ சயின்டிபிக்கலா இது என்ன டிஃபைன் ஆகுது? எப்ப வந்து மூளை மூளையோட சம்பந்தப்பட்ட நியூரான்ஸ் இயங்க ஆரம்பிக்குதோ, எப்ப ஹார்ட் துடிக்க ஆரம்பிக்குதோ, எப்ப மூளைக்கும் ஹார்ட்டுக்கும் முதுகெலும்புக்கும் தொடர்பான அந்த நரம்பு முடிச்சு பகுதிகள் முழுமையாக உருவாக ஆரம்பிக்குதோ, அந்த நொடியிலிருந்து தான், அந்த கணத்திலிருந்து தான் ஆன்மா உடலுக்கு வந்து சேரும். இதுதான் சித்தர்களுடைய வாக்கு. ஓகேங்களா? அப்ப ஆத்ம காரகனான சூரியன் பிறந்த கன்னி ராசிக்கும் ஹஸ்த நட்சத்திரத்துக்கும் இதுக்குமான அறிவியல் தொடர்பு என்னன்றது தெரிஞ்சிருச்சுங்களா? இதுதான் அறிவியலுக்கும் நம்ம சூரியனுக்கும் நம்ம ஆத்ம காரகன் அப்படின்னு சொல்றதுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு.
ஓகேங்க சார், தெளிவான விளக்கம். நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.